இந்தியாவோட வரலாற்றுல இன்னைக்கு ரொம்பவே ஒரு முக்கியமான நாள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பீகார் மாநிலத்துல இருக்கிற நலந்தா யூனிவர்சிட்டியை பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் இன்னைக்கு ஓபன் பண்ணியிருக்காரு. ரீ ஓபன் அப்படின்னே சொல்லலாம். இப்படி ஓபன் பண்ணிட்டு பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் பேசின அந்த பேச்சுல என்ன குறிப்பிடுறார் அப்படின்னா, புத்தகங்களை வேணா எரிச்சிடலாம், ஆனா அறிவை யாராலையும் அழிக்க முடியாது. nalanda university அப்படிங்கிற பெயர் வெறும் பெயர் மட்டும் இல்ல, அது இந்தியாவினுடைய ஒரு அடையாளம், இந்தியாவினுடைய ஒரு மரியாதை அப்படின்னு பேசியிருக்காரு. அப்படி இந்த nalanda university ஏன் ரீஓபன் பண்றாங்க, இது ஏன் இந்தியால இவ்வளவு முக்கியமான ஒரு யூனிவர்சிட்டியா கருதப்படுது அப்படிங்கிற இந்த நலந்தா யூனிவர்சிட்டியோட ஹிஸ்டரியை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். nalanda university அப்படிங்கிற இந்த யூனிவர்சிட்டி கிபி ஐந்தாம் நூற்றாண்டுல தொடங்கப்பட்டது. இத இரண்டாம் சந்திரகுப்தரோட மகன் முதலாம் குமாரகுப்தர் தான் இந்த யூனிவர்சிட்டியை தொடங்குறாரு. இது எங்க இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு இருக்கிற பீகார் மாநிலம் கிபி ஐந்தாம் நூற்றாண்டுல இத மகதம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த நிலப்பரப்புல தான் இந்த யூனிவர்சிட்டி அமைக்கப்படுது. குப்தர்களோட காலம் இந்தியாவில ஒரு பொற்காலம் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த காலகட்டத்துல தான் இந்த நலந்தா யூனிவர்சிட்டியை கட்டுறாங்க. இந்த யூனிவர்சிட்டி ரொம்ப சிறப்பு மிக்க யூனிவர்சிட்டி. ஏன் அப்படின்னா உலகத்துல இருக்கிற இரண்டாவது பெரிய யூனிவர்சிட்டி தான் இந்த nalanda university அப்படின்னு சொல்றாங்க. இந்த யூனிவர்சிட்டியோட இன்னொரு முக்கியமான ஒரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்க்கும்போது, உலகத்திலேயே ரெசிடென்ஷியல் காலேஜ், அதாவது மாணவர்கள் தங்கி படிக்கக்கூடிய ஃபெசிலிட்டி இருக்கிற ஒரு மிகப்பெரிய காலேஜ் இந்த நலந்தா யூனிவர்சிட்டியா இருந்திருக்கு. இதுல கிட்டத்தட்ட பத்தாயிரம் மாணவர்களும் இரண்டாயிரம் ஆசிரியர்களும் இருந்ததா சொல்றாங்க. இந்த nalanda university நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி குப்த பேரரசர்களால கட்டப்பட்டது. அப்படிங்கும் போது இது அதிகமா அவங்களோட கட்டமைப்புலையும் சரி, அவங்க அதுல டீச் பண்ணதும் சரி, புத்திசம் சார்ந்துதான் இருக்கும். சோ இந்த பௌத்த மதத்தோட கொள்கைகள், கோட்பாடுகள் இதெல்லாம் தான் முதல்ல பிரதானமா அங்க வந்து கற்பிக்கப்பட்டிருக்கு. அதை தொடர்ந்து astronomy, philosophy, science, Buddhism, Vedas மாதிரி நிறைய விஷயங்கள் அங்க கற்பிக்கப்பட்டிருக்கு. அதுல எல்லாம் சிறந்தும் விளங்கியிருக்காங்க. இன்னும் குறிப்பா சொல்லணும்னா ஃபாதர் ஆஃப் மேத்தமெட்டிக்ஸ் அப்படின்னு சொல்லப்படுற ஆரியபட்டா கிபி ஆறாம் நூற்றாண்டுகள்ல இந்த நலந்தா யூனிவர்சிட்டிக்கு தலைவராகவும் இருந்திருக்காரு. இப்படி இந்த யூனிவர்சிட்டியில மிகப்பெரிய ஸ்காலர்ஸ் எல்லாமே படிச்சும் இருந்திருக்காங்க, அவங்க அதுல ஆசிரியர்களாகவும் இருந்திருக்காங்க. அப்படி இந்த யூனிவர்சிட்டியில போய் ஒரு மாணவர் சேரணும் அப்படின்னா அதுக்கு ரொம்ப கடுமையான நுழைவுத் தேர்வுகள்லாம் இருந்ததா சொல்றாங்க. மூணு கட்டமா அந்த தேர்வு நடக்கும். அதுல ஒரு மாணவர் தேர்ச்சி பெற்றா மட்டும்தான் இந்த யூனிவர்சிட்டியில சேர்ந்து பயில முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இதோட கட்டமைப்பு அப்படின்னு பார்க்கும்போது இது முப்பது ஏக்கர் பரப்பளவுல இந்த யூனிவர்சிட்டி அமையப்பட்டிருக்கு. அதுல பதினோரு மடாலயங்கள், அதாவது புத்த ஆலயங்கள் எல்லாம் இருந்திருக்கு. அதே மாதிரி மூணு பெரிய நூலகங்கள் இருந்திருக்கு. உலகத்திலேயே மிகப்பெரிய நூலகங்கள் இந்த நலந்தா யூனிவர்சிட்டியில தான் இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. எந்த அளவுக்கு பெருசு அப்படின்னா இந்த நலந்தா யூனிவர்சிட்டியோட லைப்ரரியில கிட்டத்தட்ட தொண்ணூறு லட்சம் புத்தகங்கள் இருந்ததா சொல்றாங்க. ஆறு செங்கல் கோவில்களும் இருந்திருக்கு. இது போக மாணவர்கள் அங்கே தங்கி படிக்கிறதுக்கான எல்லா ஃபெசிலிட்டியும் அந்த யூனிவர்சிட்டிக்குள்ளேயே இருந்திருக்கு. இந்த நலந்தா யூனிவர்சிட்டிய சைனால இருந்து வர்ற ஒரு பயணி யுவான் சுவாங் அப்படிங்கிறவரு ரொம்ப புகழ்ந்து பேசியிருக்கிறாரு.
அவரு கிட்டத்தட்ட அவரோட பயண குறிப்புலையும் சரி, அவரோட புத்தகங்கள்லயும் சரி, இந்த நலந்தா யூனிவர்சிட்டியில எந்த அளவுக்கு சிறந்த கல்வி வந்து கொடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறதையும், இது உலக அளவுல எந்த அளவுக்கு பரவணும் அப்படிங்கறத பத்தியும் சிறப்பா அவர் எழுதியிருக்கிறதா சொல்றாங்க. இது இல்லாம இந்த யூனிவர்சிட்டி எழுநூறு வருடங்கள், அதாவது கிபி அஞ்சாம் ஆண்டு தொடங்கப்பட்ட இந்த கல்லூரி பதிமூணாம் நூற்றாண்டு வரைக்கும் ரொம்ப சிறந்து விளங்கிக்கிட்டு இருந்திருக்கு. அதுக்கப்புறம் இந்த யூனிவர்சிட்டியை அழிக்கிறதுக்கான நிறைய முயற்சிகளும் நடந்திருக்கு. அதுல குறிப்பா மூணு தடவை இந்த யூனிவர்சிட்டியை அழிக்க முயற்சி பண்ணியிருக்கிறதா சொல்றாங்க. முதல் இரண்டு முறை இந்த யூனிவர்சிட்டிக்கு ஓரளவு சேதம் ஏற்பட்டதாகவும், அத இங்க அந்த பகுதியில, அதாவது பீகார் பகுதியை ஆட்சி செஞ்சுட்டு இருந்த ஹர்ஷவர்தன் அப்படிங்கிற ஒரு அரசர் அதை வந்து மறுசீரமைப்பு பண்ணி இந்த யூனிவர்சிட்டியை இன்னும் மெருகேற்றி இந்த சிறப்பா நடத்திட்டு வந்துட்டு இருக்காரு. ஆனா ஆயிரத்தி நூத்தி தொண்ணூறுகள்ல குத்புதீன் ஐபக் அவரோட படையில இருந்த மிலிட்ரி ஜெனரல் பக்தியார் கில்ஜி அப்படிங்கிறவரு படையெடுத்து வராரு இந்தியா மேல. அப்படி அவர் படையெடுத்து வந்து அவர் நிறைய பகுதிகளை, பீகார், பாட்னா உள்ளிட்ட நிறைய பகுதிகள் மேல படையெடுத்து அங்க இருக்கிற செல்வங்கள் எல்லாம் கொள்ளையடிச்சிட்டு போயிருக்காரு. அப்படி அவர் படையெடுத்து வந்தப்போதான் இந்த நலந்தா யூனிவர்சிட்டியும் பெரிய அளவுல தீக்கிரையாகியிருக்காரு. அதை கம்ப்ளீட்டா சூறையாடிட்டதாகவும் சொல்றாங்க. அப்படி அவரு இந்த நலந்தா யூனிவர்சிட்டியை தீக்கிரையாக்குனதுல அங்க இருக்கிற லைப்ரரி, அங்க இருக்கிற மடாலயங்கள்னு எல்லாமே கம்ப்ளீட்டா அழிஞ்சு போயிருக்கு. இதுல முக்கியமா எதை சொல்றாங்க அப்படின்னா, அந்த லைப்ரரி மொத்தமா எரிஞ்சு முடிக்கிறதுக்கு, ஏன்னா நம்ம பார்த்த மாதிரி தொண்ணூறு லட்சத்துக்கும் மேலான புத்தகங்கள் இருந்திருக்கு, அது மொத்தமா எரிஞ்சு முடிக்கிறதுக்கே மூணு மாதங்களுக்கும் மேல ஆனது அப்படின்னு சொல்றாங்க. சோ பதிமூணாம் நூற்றாண்டுல இந்த nalanda university அப்படிங்கிறது கம்ப்ளீட்டா டெமாலிஷ் ஆயிடுச்சு. அதோட இதோட பயன்பாடும் நிறுத்திட்டாங்க. சோ பதிமூணாம் நூற்றாண்டுல தீக்கிரையான இந்த nalanda university எப்போ புத்துயிர் பெறுது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூறுகள்ல தொல்லியல் ஆய்வுகள்லாம் நடக்குது. அப்படி அகழ்வாராய்ச்சி நடக்கும் போதுதான் இங்க மிகப்பெரிய யூனிவர்சிட்டி இருந்ததாகவும் அதற்கான சான்றுகள்லாம் இருக்கிறதாகவும் அந்த அகழ்வாராய்ச்சியில கண்டுபிடிக்கிறாங்க. அப்படி கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா யுனெஸ்கோ உலகத்திலேயே பாரம்பரியமான ஒரு பகுதி, பாரம்பரியமான ஒரு பல்கலைக்கழகம் அப்படிங்கிற ஒரு அங்கீகாரத்தை இந்த நலந்தா யூனிவர்சிட்டிக்கும் கொடுக்குறாங்க. சோ இப்படி ஒரு யூனிவர்சிட்டி இந்தியால இருந்திருக்கு, இதை வந்து புத்திஸ்ட் தான் வந்து இதை கட்டினாங்க. பௌத்தம் பெரிய அளவுல இந்தியால வந்து பேசப்பட்டிருக்கு, அது ஒரு பாடமாவும் கற்பிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம மருத்துவம் உள்ளிட்ட பல துறைகள்ல இந்த nalanda university சிறந்து விளங்கியிருக்கு அப்படிங்கிறத ஆயிரத்தி எண்ணூறுகள்ல நடந்த அகழ்வாராய்ச்சியில கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆனா அதுக்கப்புறமும் இந்த யூனிவர்சிட்டியை திருப்பி செயல்முறைக்கு கொண்டு வரதுக்கு எந்த ஒரு ஸ்டெப்ஸுமே எடுக்காம தான் இருந்தாங்க. கடைசியில ரெண்டாயிரத்தி ஆறுல டாக்டர் அப்துல் கலாம் அவர்கள் இந்தியாவோட குடியரசுத் தலைவராக இருந்த போது இந்த நலந்தா யூனிவர்சிட்டியை மறுசீரமைப்பு செஞ்சு இதை நடைமுறைக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை எழுப்புறாரு. அதை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பத்துல நாடாளுமன்றத்துல இது ஒரு மசோதாவாவும் பாஸ் பண்ணப்படுது, தி nalanda university ஆக்ட் அப்படின்னு சொல்றாங்க. சோ இந்த மசோதா பாஸ் பண்ணதுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாலுல பீகார்ல இருக்கிற ராஜ்கிர் அப்படிங்கிற பகுதியில இந்த நலந்தா யூனிவர்சிட்டியை ஸ்டார்ட் பண்ணி அதை வந்து நடத்திட்டும் இருந்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினேழுல பிரணாப் முகர்ஜி அவர்கள் குடியரசுத் தலைவராக இருக்கும்போது இந்த நலந்தா யூனிவர்சிட்டிக்கான அடிக்கலும் நாட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினேழுல இதுக்கான கட்டமைப்பு பணிகள் எல்லாமே தொடர்ந்திருக்கு. அதுக்கப்புறமா அதை கட்டி முடிச்சு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இப்போ அதை ஓபன் பண்றாங்க.
இது அந்த நம்ம முன்னாடியே பார்த்து டெமாலிஷ் ஆன அந்த நலந்தா யூனிவர்சிட்டியை திருப்பி வந்து கட்டியிருக்காங்க. ஸோ இப்படி கட்டி முடிச்சு இந்த நலந்தா யூனிவர்சிட்டியோட இந்த கேம்பஸ் தான் இன்னைக்கு நரேந்திர மோடி அவர்கள் ஓப்பன் பண்ணி வச்சிருக்காரு. இந்த இனாகிரேஷன்ல என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்க்கும்போது இந்த யூனிவர்சிட்டி ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது கோடி மதிப்புல வந்து இந்த யூனிவர்சிட்டியை கட்டியிருக்காங்க. இதோட கட்டமைப்பு அப்படின்னு பார்க்கும்போது நாற்பது கிளாஸ் ரூம்ஸ் இருக்கிற மாதிரி ரெண்டு பிளாக் வந்து கட்டியிருக்காங்க. இதுல கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரம் மாணவர்கள் வரைக்கும் அமர்ந்து படிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது தவிர்த்து ஆடிட்டோரியம், ஆம்பி தியேட்டர் உள்ளிட்ட நிறைய ஃபெசிலிட்டிஸ் கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி லைப்ரரியும் நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி நலந்தா யூனிவர்சிட்டியோட லைப்ரரி அப்படிங்கிறது உலகத்திலேயே மிக சிறந்த லைப்ரரியா இருந்திருக்கு. ஸோ இப்பவும் இந்த மறுசீரமைக்கப்பட்ட இந்த நலந்தா யூனிவர்சிட்டியில சிறப்பு வாய்ந்த லைப்ரரிகள் எல்லாமே கட்டியிருக்காங்க. இது ஒரு இந்தியாவோட அழிஞ்சு போன ஒரு பாரம்பரியத்தை மீட்டெடுக்கும் ஒரு முயற்சியா இருக்கும் அப்படின்னு நரேந்திர மோடி அவர்கள் தன்னோட இனாகிரேஷன் ஸ்பீச்ல குறிப்பிட்டிருக்காரு. ஸோ கல்வி அப்படிங்கிறதுல இந்தியர்கள் கிபி ஐந்தாம் நூற்றாண்டிலிருந்தே ரொம்ப முன்னோடியா இருந்திருக்காங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு தான் இந்த nalanda university. அது இன்னைக்கு ரீஓபன் பண்ணியிருக்கிறது இந்தியர்களுக்கு ஒரு முக்கியமான நாள் அப்படின்னே சொல்லலாம்.